மிக்ஸி 2000 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுங்க.
2000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களா?
ஆமாங்க.
ஓகே.
எல்லா கம்பெனி மிக்ஸி இருக்குங்க.
ஆ ஓகே.
விடி
என்ன ப்ரைஸ்லேருந்து கிரைண்டர் ஸ்டார்ட் ஆகுது?
3000 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுங்க.
3000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்களா? ஓகே.
23,000 ரூபாங்க. ஆமாங்க.
23,000ங்களா?
ஸ்டெப்லைசர் ஸ்டாண்டு ஃப்ரீங்க. நல்லா அகலமாகவும் இருக்குங்க.
ஆ
காய் கூட வைக்கிறது நீட்டாக. 17,500ங்க.
17,500ங்களா?
ஸ்டெப்லைசர் 21,900 ரூபாங்க. 21,900 ரூபா.
21,900ங்களா?
ஆமாங்க. இது 17,000 வருங்க உங்களுக்கு.
17,000ங்களா?
ஆமாங்க.
இதுவும் 5 ஸ்டார்.
ஆமாங்க.
ஓகே.
இது 17,200 ரூபாங்க.
17,200.
ஆமாங்க. 3,300 ரூபாங்க.
3,300. சின்ன.
ஆமாம். 6.5 கிலோங்க.
ஆ 18,300ங்களா?
18,300 ரூபா வருதுங்க. ஆமாங்க. 9,000 ரூபாங்க. இதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட் இருக்கும்.
ஆ
மரக்கட்டில், மெத்தை, 2 பில்லோ செட்டு சேர்த்து 20,000 ரூபாங்க.
ஆ ஓகே. ஓ 14,200ங்களா?
4,200 ரூபா வருதுங்க. ஆமாங்க. இதுலேருந்து 25% டிஸ்கவுண்ட்டுங்க நம்மளுக்கு.
25ங்களா?
ஆமாங்க. மெத்தை டியூரோ மேக்ஸில் 25% டிஸ்கவுண்ட்டுங்க.
பரவாயில்லைங்களே.
ஃபுல் ஸ்ப்ரிங்குங்க.
ஆ
நம்ம கடையில் 7,500 ரூபாலேருந்து ட்ரெஸ் டைனிங் டேபிள்லேருந்து டைனிங் டேபிள் ஆரம்பிக்குதுங்க.
7,500ல இருந்தாங்களா?
இது 8,500 டைனிங் டேபிளுங்க.
ஓகேங்க. இது 8,500.
ஆமாம். வாங்க, நம்ம கடையில் 15,200 ரூபாயிலேருந்து ஃப்ரிட்ஜ் ஆரம்பிக்குதுங்க.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Balu Furniture க்கு தாங்க வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Salem மாவட்டத்தில் Mettur தாலுக்கில் மேட்டூர்லேயே தாங்க இருக்குது. மேட்டூர்லேருந்து Chinna Park வந்தீங்கன்னா சின்ன பார்க்லேருந்து ஜஸ்ட் 100 மீட்டரில் இருக்குது. மேட்டூரில் இருக்கிற எல்லாருக்குமே Chinna Park எங்கே இருக்குன்னு தெரியும். இல்லை வெளியேருந்து வரீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேட்டூரில் வந்து யாருக்கிட்ட கேட்டாலுமே Chinna Park எங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. சின்ன பார்க் வந்து ஜஸ்ட்டு 100 மீட்டரில் Neru Nagarலேயே இருக்குங்க. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இன்றைக்கி நேரத்தில் இல்லைங்க, 20 வருஷமாக இந்த ஒர்க்கு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்குறாங்க. Mettur ஏரியாவில் எல்லாருக்குமே நல்லா தெரியும். மேக்ஸிமம் தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கெல்லாம் கம்மி ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. இப்போ வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாத்துக்குமே நாங்கள் ப்ரைஸ் சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் டீட்டெயிலாக பாருங்கள். உங்களுக்கு வந்து எந்த பொருள் பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து நேரில் பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இவங்க வந்து ஆடி ஆஃபர் வந்து இப்போவே கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஆவணி முகூர்த்தத்துக்கும் எல்லாம் இந்த மேரேஜுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு இல்லை மேரேஜுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இங்கே கம்மி ரேட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. மற்ற இடத்துல நீங்கள் விசாரிச்சிங்கன்னா அதை விட இங்கே நீங்கள் கம்மியாகவே ரேட் கிடைக்குங்க. ஏன்னா நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாமே கம்மி ப்ரைஸுக்கு கிடைக்குதுங்க. நானே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா நானும் சேலம்லாம் போய் ஃபுல்லாக வீடியோ போட்டிருக்கேன். அதை விட இங்கே மேட்டூரில் நம்ம ஏரியாவில் வந்து கம்மியாக கிடைக்குது அப்படிங்கும்போது பெரிய விஷயந்தாங்க. ஸோ நான் வளவளன்னு பேச விரும்பல. எல்லா பொருட்களுமே இருக்குது. இந்த பெட்டு இருக்குது, சோஃபா இருக்குது, அப்புறம் டைனிங் டேபிள் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பிளாஸ்டிக் பொருள், சில்வர் பொருள் எல்லாமே இருக்குது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுத்து பூஜை ரூம் பார்க்கலாம். இது 3 அடி உயரங்க.
ஆ ஓகே. 3 அடி உயரம்.
ஆமாங்க.
ஓகே.
3,300 ரூபாங்க. ஆமாங்க.
3,300 சின்னதாக இருந்தால் போதும்னு சொல்கிறவங்களுக்கு இது.
ஆமாங்க. ஆமாங்க.
ஓகே.
அதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட்டுங்க நமக்கு.
நல்லா மணி சவுண்டெல்லாம் நல்லா கேட்குது.
ஆமாங்க. நல்லாயிருக்கும், நீட்டாகவும் இருக்குங்க.
ஓகேங்க.
அடுத்து வந்து இதுங்க பெரிய சைஸாக வேணும்.
இது நல்லா பெரிய சைஸாக இருக்குது.
ஆமாங்க.
ஓகே.
6 அடி வருங்க.
ஆ ஓகே.
கலச மாடலு மணியோடு இருக்குங்க.
நல்லா நீட்டாக இருக்குங்க.
ஓகே.
பெரிய நிறைய ஃபோட்டோஸ் வைக்கலாம். இது படையல் ட்ராவுங்க.
ஆ சரி.
சாமிக்கு படையல் போடும்போது வச்சுக்கலாங்க.
சமையல்.
இலை வச்சு படைச்சிக்கலாங்க.
ஓகே.
இது சாமி திங்ஸ் வச்சுக்கலாங்க.
ஓகே. இப்படி வந்து ஓப்பன் பண்ணி இப்படி படையல் வச்சுக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே, பரவாயில்ல.
ஆமாங்க.
இது என்ன ப்ரைஸ் வருது?
இது உட்டன் ரேக்கில் இது ஸ்பெஷாலிட்டி வந்து ஹேண்ட் ஒர்க்குங்க.
ஆ ஆ ஓகே.
ஹேண்ட்லேயே செஞ்சதுங்க இது பிள்ளையார்.
ஓ, எல்லாம் ஹேண்ட்லேயே செஞ்சது.
ஆமாங்க. அதனால இது 9000 ரூபாங்க. இதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட் இருக்குங்க உங்களுக்கு.
9000 ரூபா 15% டிஸ்கவுண்ட்டோட.
ஆமாங்க.
ஓகே.
பார்க்க நான் நீட்டாகவும் லுக்காகவும் இருக்குங்க ஹாலில் வைக்கும்போது.
ஆ, லுக்காக இருக்குது. ஓகே.
அதுக்கடுத்து இந்த டைப்புங்க. இது 7000 ரூபாங்க.
ஆ ஆ ஆ ஓகே.
அதே சேம் டைப்புங்க. கலசம் டைப்பு, மணி டைப்புங்க.
ஆ,
நல்லா அகலமாகவும் இருக்குங்க. இது படையல் ட்ரா இது எல்லாமே இருக்குங்க. இது 7000 ரூபாங்க.
இது 7000 ரூபாங்களா?
ஆமாங்க. லைட் செட்டிங் இருக்குங்க. சாமிக்கும் எல்லாத்துக்கும் லைட் செட்டிங் இருக்குங்க.
ஓ, இதுக்கும் லைட் செட்டிங் இருக்குது.
ஆமாங்க.
ஓகே.
நல்லா அழகாக எல்லோ கலர் லைட் அடிக்குங்க.
ஆ சரிங்க.
பிளாக் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி சைடு இருக்கும்.
ஆ ஓகே.
பிளாக் பண்ணிக்கலாங்க நீங்கள். எல்லாத்துக்குமே லைட் செட்டிங் இருக்குங்க.
ஆ ஓகே. ஓகே.
வாங்க அடுத்த டைப் இது மாதிரி டைப்பில் பார்க்கலாம்.
ஆ ஓகே. ஓ, பிள்ளையார் இதே கொடுத்துருக்காங்க.
இது வந்து பிளாஸ்டிக். ஆமாம், பிள்ளையார் வச்சுருக்குங்க. ஆமாங்க.
ஓகே.
அது கை இது வந்து ஹேண்ட் ஒர்க்குங்க. அது இது வந்து ஒட்டியிருக்காங்கங்க.
ஆ ஓகே. இது வந்து ஆ ஓகே.
நல்லா அகலமாகவும் இருக்குங்க. லைட் செட்டிங் இருக்குங்க.
ஆ, லைட் செட்டிங்கோட.
ஆமாங்க. எல்லாத்துக்கும் லைட் செட்டிங் இருக்குங்க.
ஆ ஓகே.
அதே மாதிரி இது படையல் ட்ராவுங்க.
படையல்.
ஆமாங்க.
ஓகே.
இந்த படையல் ட்ராவு கீழே நல்லா திங்ஸ் இன்னும் நிறைய திங்ஸ் வைக்கலாம்.
கீழே ஏதாவது திங்ஸ் வச்சுக்கிறதுங்களா?
சாமி திங்ஸ் வைக்கலாம், ஃபோட்டோஸும் வைக்கலாங்க.
ஆ ஓகே.
இந்த பெருசாகவும் அகலமாகவும் இருக்குங்க.
ஆ சரி.
இது ப்ரைஸும் 9000 ரூபாங்க. இது வந்து 15% டிஸ்கவுண்ட்டுங்க.
9000 ரூபாங்களா? ஆ சரி.
நம்ம கடை எல்லா பொருளுக்கும் ஆடி ஆஃபருக்கு 15% டிஸ்கவுண்ட் போட்டுருக்கோங்க.
15% டிஸ்கவுண்ட்.
ஆமாங்க. இதுலேயே அதே மாதிரி ஹேண்ட் ஒர்க் பண்ணதுங்க பிள்ளையார்.
ஆ சரி.
நல்லா அகலமாகவும் இருக்குங்க. லைட் செட்டிங் இருக்குது.
ஆ, லைட் செட்டிங்கோட.
ஆமாங்க.
ஓகே.
லைட் செட்டிங் இருக்குங்க. படையல் ட்ராவுங்க இது.
கீழே படையல்.
ஆமாங்க.
ஓகே.
சாமி திங்ஸ் வைக்கிற ட்ராவுங்க.
ஆ சரிங்க. இது 9000ங்களா?
வித் லாக் ஃபெசிலிட்டி இருக்குங்க. லாக் பண்ணி வச்சுக்கலாங்க.
ஓ, லாக் பண்ணி வச்சுக்கலாம்.
குழந்தைங்க இது எடுக்காமல் பிடிக்காம லாக் பண்ணி வச்சுக்கலாங்க.
ஆ ஓகே, லாக் பண்ணி வச்சுக்கலாம்.
இது 9000ங்க. ஆமாங்க.
9000ங்களா? ஓகே.
விளக்கு டிசைன் போட்டு நீட்டாக அழகாக இருக்குங்க பிள்ளையார்.
ஆ ஓகே. ஓகே.
ம் வாங்க.
ஓகே.
இது அதே மாதிரி சேம் டைப்பு 7000 ரூபாங்க.
7000 ரூபாங்களா?
ஆமாங்க.
ஓகே.
படையல் ட்ரா இருக்குங்க.
இதுவும் படையல் இருக்குது.
எக்ஸ்ட்ரா சாமி திங்ஸ் இருக்குங்க.
ஆ ஓகே.
அது ஹேண்ட் ஒர்க் பண்ணாலும் 9000 ரூபாங்க.
ஆ ஓகே.
பிள்ளையார் டிசைன் நார்மல் டிசைனில் 7000 ரூபா இருக்குங்க.
இது வந்து நார்மல் வந்து 7000 ரூபாய்.
ஆமாங்க. எல்லாம் 6 அடிங்க உயரம்.
ஆ ஓகே. 6 அடி உயரம்.
ஆமாங்க. இது புது மாடலுங்க.
ஓகே.
யூவி பிரிண்ட் போட்டுங்க.
புது மாடல். ஆ ஓகே.
வெங்கடாச்சலபதி போட்டு. ஆமாங்க.
வெங்கடாஜலபதி போட்டு. ஓகே.
4 அடிங்க.
4 அடிங்களா? ஓகே.
அழகாக இருக்கும் உங்களுக்கு.
குட்டியே வேணுங்கிறவங்களுக்கு.
ஆமாம். குட்டியாக வேணுங்களும் கரெக்டாக இருக்குங்க.
ஆ ஓகே.
நல்லா சாமி ட்ராஸ் இந்த ட்ரா வச்சு.
ராசம்.
ஆமாங்க.
ஆ ஓகே.
சூப்பராக அழகாக இருக்குங்க.
ஆ ஓகே. டிசைனோட 4000 ரூபாய்க்கு.
ஆமாங்க. வெங்கடாச்சலபதியோட சேர்த்து அழகாக இருக்குங்க.
ஆ ஓகே.
இருக்க எல்லாத்துக்குமே 15% டிஸ்கவுண்ட்டுங்க.
ஆ ஓகே.
எல்லா சாமி ரூமுக்கும் எல்லா சாமி ரூமுக்கும் 15% டிஸ்கவுண்ட்டுங்க.
எல்லா இதுக்குமே 15%. ஓகே.
வாங்க அடுத்து கட்டில் மெத்தை பார்ப்போம்.
ஆ ஓகே.
குயின் சைஸ் கையை கட்டிலுங்க.
ஆஃபருங்களா?
குயின் சைஸ் மெத்தை, மரக்கட்டில், மெத்தை, 2 பில்லோ செட்டு சேர்த்து 20,000 ரூபாங்க.
ஆ சரி. ஆ ஆ ஓகே.
ஃபுல் சாஃப்ட்னஸ்ங்க.
ஓ ஆ சரிங்க.
நல்லா லுக்காகவும் நல்லா கிராண்ட் லுக் கொடுக்குங்க. பார்க்க நீட்டாகவும் இருக்குங்க.
ஆ ஆ ஓகே. செட்டோடையே 20,000 தான்.
செட்டுக்கு ஆமாங்க 20,000 காம்போ ஆஃபருங்க.
ஆ ஓகே. நல்லா சாஃப்டாக இருக்கு.
ஆமாங்க. குயின் சைஸ் மரக்கட்டில், மெத்தை, 2 பில்லோவோடங்க.
ஓகே. ஆ ஓகே. இந்த செட்டே அப்படியே 20,000 ரூபாங்களா?
ஆமாங்க.
ஓகே.
நம்ம கடையில் எல்லா பிராண்ட் மெத்தையும் இருக்குங்க. பெப்ஸு, காய்ரான், ஆமாங்க, டியூரோ மேக்ஸ், ஸ்லிப் மேக்ஸ் எல்லாமே இருக்குங்க.
எல்லா பிராண்ட்லேயுமே வச்சுருக்கீங்களா? ஓகேங்க. ஆ ஓகே.
ஃப்ளோர் மெத்தை எல்லா கம்பெனி மெத்தையும் இருக்குங்க.
இது டியூரா மேக்ஸுங்களா?
ஆமாங்க, டியூரோ மேக்ஸுங்க.
ஓகே.
இது காய்ரான் கேப்சூல் மெத்தைங்க. புது மாடல் வந்திருக்குங்க. மெமரி ஃபோம்.
ஓகே.
நம்ம எடுத்து கீழே போட்டோன்னே புஷ்ஷுன்னு வருங்க.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க, ஃபுல் சாஃப்ட்னஸ் இருக்குங்க.
ஆ
பெயின், பேக் பெயின் காரங்களாம் இது வாங்கி போடலாங்க.
இது அப்படியே எடுத்து போட்டால் அப்படியே அதுவே ஓப்பன் ஆயிரும்.
எடுத்துட்டிங்கன்னா ஆமாங்க, ஃபுல், ஆமாங்க, ஃபுல்லாக இருக்குங்க.
ஓகே.
5 inch, 6 inch, double size, queen size, king size எல்லா சைஸ்லையும் அவைலபிள் இருக்குங்க.
ஆ okay. எல்லா சைஸுமே வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இது வந்து ஸ்ப்ரிங் பெட்டுங்களா?
ஆமாம், இந்த ஸ்ப்ரிங் பெட்டுங்க.
ஓகேங்க.
ஃபுல் ஃபோமுங்க.
நல்லா அகலமாக இருக்குங்க.
ஆமாங்க, நல்லா அகலமாக இருக்கும். குயின் சைஸுங்க. 8 இன்ச்சு பெட்டுங்க.
8 இன்ச்சு பெட்டுங்களா?
ஆமாங்க, நல்லா ஸ்டோரேஜ் நல்லா இருக்குங்க.
ஆ ஓகே.
டியூரோ மேக்ஸ் மெத்தைங்க. இந்த மெத்தை வந்து 14,200 ரூபா வருதுங்க.
ஆ
ஆமாங்க.
14,200ங்களா?
இதுலேருந்து 25% டிஸ்கவுண்ட்டுங்க நம்மளுக்கு.
25ங்களா?
ஆமாங்க. மெத்தை டியூரோ மேக்ஸில் 25% டிஸ்கவுண்ட்டுங்க.
பரவாயில்லைங்களே.
ஃபுல் ஸ்ப்ரிங்குங்க.
ஆ ஓகே.
நல்லா பார்க்க லுக்காகவும் நீட்டாகவும் இருக்குங்க.
ஆ ஓகே.
மெத்தைலாம்.
எல்லாம் 25.
கட்டில் வந்து 18,500ங்க கட்டில்.
ஆ ஓகே.
கட்டிலுக்கு 10% டிஸ்கவுண்ட்டுங்க.
ஆ ஓகே.
சொல்லிட்டு வரலாங்க. இது சொல்லுங்க.
இவ்வளோ ஹைட்டாக இருக்குது.
ம் ஆமாங்க, பாக்கெட் ஸ்ப்ரிங்கு.
ஆ அடுத்தது எது பார்க்கலாங்களா?
ம் இது ஒரு அடி மெத்தைங்க.
இது ஒரு அடி மெத்தைங்களா?
ஆமாங்க, பாக்கெட் ஸ்ப்ரிங் மெத்தைங்க.
நல்லா நல்லா அகலமாக இருக்குது.
நல்லா அகலமாகவும் இருக்கும்.
ஓகே.
பார்க்க ஃபுல் சாஃப்ட்னஸாக இருக்குங்க.
ஆ ஓகே.
நீங்கள் பாக்கெட் ஸ்ப்ரிங்னால நீங்கள் எந்த இடத்துல உட்கார அங்கே மட்டும் குழி ஆகுங்க. மற்ற பக்கம் நார்மலாக இருக்குங்க.
ஆ மற்ற இடத்துலலாம் நார்மலாக இருக்கும்.
ஆமாங்க. இப்போ நார்மல் ஸ்ப்ரிங்கில் உட்காந்திங்கன்னா நீ உட்காந்த இடம்னா எல்லா இடமுமே சேக்காகுங்க அப்படியே.
ஆ ஆ எல்லா இடமே சேர்க்காகும்.
ஆமாங்க. இதை பொறுத்த வரைக்கும் எங்கே உட்காரமோ அங்கே மட்டும் சேக்காகுங்க.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க.
ஓகே.
பார்க்க லுக்காகவும் நீட்டாகவும் இருக்குங்க.
இது என்ன ப்ரைஸ் வருது?
இந்த ப்ரைஸ் 20,000 ரூபாங்க. இதுலேருந்து 25% டிஸ்கவுண்ட்டுங்க.
20,000ங்களா? 25% டிஸ்கவுண்ட்லேயே போயிடுது.
ஆமாங்க.
பரவாயில்லைங்களே.
பார்க்க அழகாக நீட்டாக இருக்குங்க. ஒரு அடி மெத்தைங்க.
ஆ ஓகே. இது என்ன இவ்வளோ பெரிய மெத்தையாக இருக்குது?
இது கிங் சைஸ் பெட்டுங்க.
ஆ ஓகேங்க.
ஸ்டோரேஜ் பெட்டுங்க. இது பில்லோ ஸ்டோரேஜ்.
ஓ ஸ்டோரேஜ் பெட்டுங்களா?
ஆமாங்க, பில்லோ ஸ்டோரேஜுங்க இது.
இங்கே ஓ ஓகேங்க. பில்லோ வந்து இதிலேயே வச்சுக்கலாம்.
ஆமாங்க, ஸ்டோரேஜ் வச்சுக்கலாங்க. தனியாக இடம் தேவையில்லை.
ஆ ஆ சரி.
கீழே 2 ஸ்டோரேஜ் இருக்குங்க.
ஓகேங்க. ஓ இதுலேயும் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, அது ஸ்டோரேஜுங்க.
ஓகே.
அப்புறம் மெத்தைக்கு அடியிலையும் 2 ஸ்டோரேஜ் இருக்கு.
ஓ இங்கேயும் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்களா?
ஆமாங்க.
உள்ள 2 ஸ்டோரேஜ் இருக்குங்க.
ஓ, இங்கேயும் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, பெரிய ஸ்டோரேஜ் இருக்குங்க.
ஆ ஓகே.
நல்லா கட்டில் பெருசாகவும் இருக்குங்க. கிங் சைஸுங்க.
King size.
ஆமாங்க.
ஆ ஓகே.
கட்டில் 34,000 வருங்க.
கட்டில் 34,000ங்களா?
ஆமாங்க. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட்டுங்க.
10% டிஸ்கவுண்ட்.
ஆமாங்க.
ஓகே. இப்போ 31,000 தான் வரும்.
ம் ஆமாங்க. ஹெவி வுட்டுங்க, நல்லாயிருக்கும்.
ஆ ஓகே.
அடுத்து தேக் கட்டிலுங்க.
ஆ ஓகே.
மயில் டிசைன் போட்டு நீட்டாக இருக்குங்க.
ஓ, மயில் டிசைனுங்களா?
ஆமாங்க. குயின் சைஸ் கட்டிலுங்க.
ஆ ஓகே. ஓ, இது வந்து கிங் சைஸ் கட்டில், இது வந்து குயின் சைஸ்.
ஆமாங்க. ஆமாம், இது குயின் சைஸுங்க.
ஓகே.
ஆமாங்க. ஃபுல் தேக்குங்க.
ஆ 34,000ங்களா?
34,000 கட்டில் மட்டுங்க. ஆமாங்க.
ஃபுல்லாக தேக்கு.
ஆமாங்க, கட்டில் மட்டும் ஃபுல் தேக்குங்க.
ஓகே.
நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஆ ஓகே. ஓகே.
ஹெவியாக இருக்குங்க. இது மெத்த காயரான் மெத்தைங்க. நல்லாயிருக்கும், நீட்டாக சூப்பராக இருக்குங்க.
ஓ ஓகே. ஆ சரி.
காயரான் பிராண்டுக்கெலாம் 15% டிஸ்கவுண்ட்டுங்க.
ஓ, 15% ஓகே.
காயரான் பெப்ஸுக்கு. ஆமாங்க. காயரான் பெப்சி மெத்தைக்கெலாம் 15% டிஸ்கவுண்ட்டுங்க.
ஓகேங்க. ஓகே.
தேக்கு டைனிங் டேபிளுங்க. 4 சீட்டுங்க.
ஆ ஓகே. 4 சீட்ஸு.
ஆமாங்க.
ஓகேங்க.
ஃபுல்லாக கண்ணாடி கிளாஸ் போட்டிருக்குங்க.
ஆ ஓகே. ஓ, கண்ணாடியிலேயே கொடுத்துருக்காங்களா?
24,000. ஆமாங்க, 24,000 ரூபாங்க.
ஆ ஓகே.
இதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட்டுங்க.
15% டிஸ்கவுண்ட்டுங்களா?
ஆமாங்க.
ஓகே.
நல்லா ஹெவி தேக்குங்க.
நல்லா நீட்டாக இருக்கும்.
ஆமாம், நீட்டாகவும் லுக்காகவும் இருக்குங்க.
24,000 ரூபாய், 15% டிஸ்கவுண்ட்.
ஆமாங்க. ஹெவி தேக்கு. ஆமாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு தேக்குங்க.
ஆ ஓகேங்க. ஆ சரிங்க.
பார்க்க லுக்காகவும் நீட்டாகவும் இருக்குங்க.
ஆ ஓகே. உட்காரத்துக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஆமாங்க. ஃபோம் ஃபுல் ஃபோம் போட்டுருக்குங்க. நல்லா நீட்டாக இருக்குங்க.
ஆ ஓகேங்க.
நல்லா சீட் நல்லா அகலமாகவும் நல்லா இருக்குங்க.
நல்லா அகலமாக இருக்கும். ஆ ஓகே.
சாப்பிட்றதுக்கு எலகண்டாக இருக்குங்க.
நல்லா நீட்டாக இருக்கும் வீட்டு.
ஆமாங்க.
ஓகே.
நம்ம கடையில் 7,500 ரூபாலேருந்து ட்ரெஸ் டைனிங் டேபிள் ஆரம்பிக்குதுங்க.
7,500ல இருந்தாங்களா?
இது 8,500 டைனிங் டேபிளுங்க.
ஓகேங்க. இது 8,500ங்களா?
ஆமாங்க. 4 சீட் இருக்குங்க.
ஆ ஓகே.
நல்லா நீட்டாகவும் நல்லா அகலமாகவும் பெருசாகவும் இருக்குங்க.
ஆ ஆ ஓகேங்க.
7,500 டைனிங் டேபிள் இது மாதிரி சின்ன சேர் மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்குங்க.
ஓ, சேர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
ஆமாங்க.
ஓகே.
கொஞ்சம் அகலம் கொஞ்சம் கம்மியாக வருங்க. சின்ன சேர் வருங்க.
ஆ ஓகே. ஆ ஓகேங்க.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க உங்களுக்கு.
7,500லேருந்து.
ஆமாம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தரலாம். கிஃப்ட் தரீங்க, வாங்கிக்கலாங்க.
ஆ ஓகேங்க. 7,500லேருந்தே வந்து அதுவும் உட்லேயே கிடைக்கும்.
15% டிஸ்கவுண்ட் இருக்குங்க நம்மளுக்கு. ஆமாங்க.
ஆ ஓகே.
அதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட்டுங்க.
ஓகே.
8,500 இதுக்கும் 15% டிஸ்கவுண்ட் இருக்குங்க.
15% டிஸ்கவுண்ட்.
ஆமாங்க.
ஓகேங்க.
நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க நம்மகிட்ட.
ஓ, கலர்ஸும் வேறு வேறு கொடுத்து. ஆ ஆ ஓகேங்க.
பிளாக்கு இது மாதிரி கலர், கிரே கலர் நிறைய இருக்குங்க. வாங்க, நம்ம கடையில் 15,200 ரூபாயிலிருந்து ஃப்ரிட்ஜ் ஆரம்பிக்குதுங்க.
15,000.
ஆமாங்க. இதுக்கு ஸ்டெப்லைசர் ஸ்டாண்ட் ஃப்ரீங்க.
ஓகேங்க. ஆ ஓகே.
நல்லா அகணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், நீட்டாக இருக்குங்க உங்களுக்குங்க.
ஓகே.
வேர்ஃபுல்லுங்க, வேர்.
ஓகே.
ம். இது ஹையருங்க.
இது ஹையருங்களா?
ஆமாங்க.
ஓகே.
காய்கூடையோட வருங்க கீழே.
ஓகே.
17,500ங்க. ம்.
17,500ங்களா?
ஸ்டெப்லைசர் ஸ்டாண்ட் ஃப்ரீங்க.
ஆ ஓகேங்க.
ஹையர் பிராண்டுங்க. எல்லாருக்கும் 10 வருஷம் 10 வருஷம் கேரண்டிங்க நம்மளுக்கு.
10%.
ஆமாங்க.
ஓகே.
இது வேர்ஃபுல் டைப் தாங்க.
வேல்பூலுங்களா?
ஆமாங்க.
ஓகே.
காய்கூடையோடு இருக்குங்க.
ஆ ஓகே.
நல்லா இருக்குங்க.
ஆ 16,500ங்களா?
16,500ங்க. ஸ்டெப்லைசர் ஸ்டாண்ட் ஃப்ரீங்க.
Stand free.
ம்.
ஓகே.
இது டபுள் டோர் ஃப்ரிட்ஜுங்க.
ஓ, டபுள் டோருங்களா?
ஆமாங்க.
ஓகே.
இதெல்லாம் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க.
ஆ ஓகே.
எல்லா கம்பெனி பிராண்டும் உங்கள்கிட்ட இருக்குங்க.
ஓ, எல்லா பிராண்டுமே வச்சுருக்கீங்க.
எல்ஜி, வேர்ஃபுல், ஹையர், ஆமாங்க, சாம்சங் எல்லா கம்பெனியுமே நம்மகிட்ட இருக்குங்க.
ஆ ஆ சரிங்க.
ஃபுல்லி பெரிய மாடலுங்க.
ஓ, வேர்பூல்லே இதுதான் பெரிய மாடலுங்களா?
பெரிய ஃப்ரிட்ஜு. ஆமாங்க. மாவுல நிறைய வைக்கலாம், நிறைய ஸ்டோரேஜ் வைக்கலாம்னு வச்சுக்கலாங்க.
சிங்கிள் டோரு.
ஆமாங்க, சிங்கிள் டோர் நிறைய இருக்குங்க.
இது இழுக்கிற மாதிரிங்களா?
ஆமாங்க, ஐஸ் பார் வைக்கிறதுங்க.
ஓகே.
ஃப்ரீசரு காய்க்கூடியோடு இருக்குங்க. நல்லா ஹைட்டாகவும் இருக்குங்க.
ஆ, நல்லா ஹைட்டாக இருக்கு.
எல்லாத்துக்குமே ஸ்டெபிலைசர் ஸ்டாண்டு ஃப்ரீங்க.
ஆ ஓகே.
23 ரூபாங்க.
ஸ்டெபிளைசர் ஸ்டாண்டு ஃப்ரீ.
23,000 ஸ்டாண்டு ஃப்ரீங்க. ஆமாங்க, 3 ஸ்டாருங்க.
ஓ, ரெண்டுமே ஃப்ரீயாக தரீங்க.
ஆமாங்க.
ஓகேங்க. இது?
இது சில்வர் கலருங்க. பார்க்கவே லுக்காகவும் நீட்டாகவும் இருக்குங்க. எல்ஜி ஃப்ரிட்ஜுங்க, சில்வர் கலரு, 5 ஸ்டாருங்க.
ஆ ஓகே. ஆ, 5 ஸ்டாருங்களா?
ஆமாங்க, நல்ல சில்வர் கலர் லுக்காகவும் நீட்டாகவும் இருக்குங்க.
ஓகே.
இது 23,000 ரூபாங்க.
ஆ ஓகே.
ஆமாங்க, ஸ்டெபிளைசர் ஸ்டாண்டு ஃப்ரீங்க.
23,000ங்களா?
நல்லா அகலமாகவும் இருக்குங்க.
ஆ
காய் கூட வைக்கிறது நீட்டாக இருக்குங்க.
ஓகே.
நல்லா வச்சுக்கலாங்க. லாக் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க.
ஆ ஓகே.
ம்.
5 ஸ்டாருங்கிறனால கொஞ்சம் ரேட்டு இதாக இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க, எல்ஜி பிராண்ட் கொஞ்சம் சேர்த்து இருக்குங்க.
ஓகே. ஆ ஓகே.
ஆமாங்க, நம்ம கடையில் ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே இருக்குங்க. இப்போ வாஷிங் மிஷின் பார்க்கலாம் வாங்க.
ஆ ஓகே. ஆ ஓகே.
இது எல்ஜி வாஷிங் மிஷினுங்க. 8, ஆமாங்க, 8 கிலோங்க.
எல்ஜி வாஷிங் மிஷினுங்களா?
ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்குங்க.
8 கிலோ. ஆ ஓகே.
இதுக்கு அயன் பாக்ஸ் ஃப்ரீயாக வருங்க. 21,900 ரூபா வருதுங்க.
ஓ, அயன் பாக்ஸு ஃப்ரீயாக தரீங்களா?
ஆமாங்க, 5 ஸ்டாருங்க.
ஓ, இது 5 ஸ்டார்.
ஆமாங்க, வாஷிங் மிஷின் எல்லாத்துக்கும் அயன் பாக்ஸ் ஃப்ரீயாக வருங்க.
ஓகேங்க. ஆ ஓகே ஓகேங்க.
இது ஒனிடாங்க.
இதுவும் மேலே ஓப்பன் டைப்புங்களா?
ஆமாங்க, எல்லாமே ஹைட்ராலிக் டைப்புங்க.
ஆ ஓகே. இது என்ன ப்ரைஸ் வருது?
இது 17,000 வருங்க உங்களுக்கு.
17,000ங்களா?
ஆமாங்க ஆமாங்க, 6.5 கிலோங்க.
இதுவும் 5 ஸ்டார். ஓகே.
இது வேர்ஃபுல்லு 7 கிலோங்க.
6 கிலோங்களா?
அட்வான்ஸ் மாடலுங்க.
இது அட்வான்ஸ் மாடலுங்களா?
ஆமாங்க, இது 17,200 ரூபாங்க.
17,200.
ஆமாங்க, எல்லா வாஷிங் மிஷினுக்கும் அயன் பாக்ஸ் ஃப்ரீங்க.
Okay. Iron box free.
ஆமாங்க, இது ஹையருங்க.
Okay. ஹையருங்களா?
ஆமாம், 6.5 கிலோங்க.
ஆ 18,300ங்களா?
18,300 ரூபா வருதுங்க. ஆமாங்க, நம்ம கடையில் எல்லா பிராண்ட் வாஷிங் மிஷின் இருக்குங்க.
ஓகே.
எல்ஜி ஃப்ரிட்ஜு எல்லாமே இருக்குங்க.
ஆ, எல்லா பிராண்டுமே வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, எல்ஜி, சாம்சங்கு, ஒனிடா, ஹையர் எல்லாமே இருக்குங்க.
ஓகே. ஆ ஓகேங்க. ரேட்டும் நல்லாயிருக்கும்.
ஆமாம், ரேட்டு பெஸ்ட்டான ரேட் இருக்குங்க. எல்லா வாஷிங் மிஷினுக்கும் அயன் பாக்ஸ் ஃப்ரீங்க.
ஆ ஓகேங்க. மிக்ஸி என்ன ப்ரைஸ் வந்து கொடுத்துட்ருக்கீங்க?
மிக்ஸி 2000 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுங்க.
2000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்களா?
ஆமாங்க, எல்லா கம்பெனி மிக்ஸி இருக்குங்க.
ஓகே. ஆ ஓகே.
விடிஎம், பிரீத்தி, போஸ், கிரீன் செஃப், ஆமாம், சுஜாதா, எல்லா பிராண்டும் இருக்குங்க நம்மக்கிட்ட.
ஆ, எல்லாமே வச்சுருக்கீங்க. ஆ ஓகேங்க.
ஆமாங்க, இது புல்லட் மிக்ஸிங்க.
ஓ, இது புல்லட் மிக்ஸிங்களா?
2 ஜாருங்க. ஆமாங்க, 2000 ரூபாங்க.
ஓகே.
2 ஜாரு.
2000 ரூபாங்களா?
ஆமாங்க.
வெறும் 2000 ரூபாய்க்கு கொடுக்குது.
ஆமாங்க, புல்லட் மிக்ஸிங்க. ஷார்ப்பாக இருக்குங்க.
எங்கேயாவது எடுத்துகிட்டு போகணுன்னா கூட எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஆமாங்க, அரைக்குங்க. நல்லா ஷார்ப்பாக அரைக்குங்க.
ஆ ஓகே
4 மிளகு போட்டாங்க கூட அரைக்குங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு நல்லா ஷார்ப்னஸ் அதிகமாக இருக்குங்க.
ஆ சரி. ஜூஸ் போடுறதுக்காக எடுத்துகிட்டு போகணுன்னாலும் பேக்கில் வச்சு கூட எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆமாங்க, எல்லாத்துக்கும். ஆமாங்க. ஆமாங்க.
ஓகேங்க. இது சுஜாதாங்களா?
சுஜாதா. ஆமாங்க. ஆமாங்க. இது 3 ஜாருங்க.
இதுக்கு எத்தனை ஜார் ஃப்ரீயாக தராங்க?
3 ஜாருங்க.
ஓ, 3 ஜாருங்களா?
3 ஜார் இருக்குங்க.
ஓகே. இது நல்லா ஃபினிஷிங்கெல்லாம் நல்லா இருக்கு.
ஆமாங்க. ஆமாங்க, ஃபாஸ்ட்டாக இருக்குங்க.
ஆ ஓகே. இது நம்ம கையில் பிடிச்சிட்டு இருக்க தேவையில்ல, லாக் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, லாக் பண்ணிக்கலாங்க. இது
ஓகே.
இது 7000 ரூபாங்க இது.
இது 7000 ரூபாங்களா?
ஆமாங்க.
ஓகே. இது 2800ங்களா?
இது 2800ங்க. ஆமாங்க, போஸ்ங்க.
ஆ ஓகே.
3 ஜாரோட இருக்குங்க.
இதுக்கும் 3 ஜார் தராங்க.
ஆமாங்க.
ஓகே.
ம்.
எல்லா கம்பெனி மிக்ஸுமே வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க.
ஓகே.
அடுத்து பிரீத்தி பார்ப்போங்க. பிரீத்தி ஜோடியாக்கில் 10,500 ரூபா வருங்க எம்ஆர்பி.
ஆ ஓகே.
நம்ம 8,500 ரூபா ஃபைனல் பண்ணுறோங்க.
ஆ ஓகே. ஓ, 8500 ரூவாய்க்கு ஃபைனல் பண்ணி தரீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
சரிங்க.
நான் 5 ஜாரோட வருங்க.
5 ஜாரோட.
ஆமாங்க. காய் கட் பண்ணுறது, ஜூஸ் பிழியறது, எக்ஸ்ட்ரா 3 ஜார் வருங்க.
ஆ ஓகே. ஆ எக்ஸ்ட்ரா 3 ஜார்.
ஆமாங்க. 5 Years motor வாரண்டிங்க.
Okay. 5 years motor வாரண்டிங்களா?
ஆமாங்க.
ஓகே.
பிரீத்தியில் எல்லா மாடலும் இருக்குங்க.
ஆ சரிங்க.
Platinum, Platinum model, echo chef, அது மாதிரி எல்லா மாடலும் இருக்குங்க உங்கள்கிட்ட.
okay. ஆ ஓகே.
சில்வரு எல்லா பிராண்ட் இருக்குங்க.
ஆ சரி.
டைட்டன் எல்லாமே இருக்குங்க. இது விடியம் பிராண்டுங்க.
ஓகே. விடியம் பிராண்டுங்களா?
ஆமாங்க. பட்டர்ஃப்ளை 3000 ரூபாயிலேருந்து இருக்குங்க ஸ்டார்டிங். பிரீத்தி, பட்டர்ஃப்ளை, விடியம் எல்லாம் 3000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க.
3000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாங்க.
ஓகே.
இதில் எல்லா கம்பெனியான கிரைண்டர் இருக்குங்க.
ஆ ஓகே.
பட்டர்ஃப்ளை, பிரீத்தி, விஜயலட்சுமி, அல்ட்ரா எல்லா பிராண்டும் இருக்குங்க.
ஆ எல்லாம் என்ன ப்ரைஸ்லேருந்து கிரைண்டர் ஸ்டார்ட் ஆகுது?
நம்ம 3000 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுங்க.
3000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்களா?
ம்.
ஓகே. இது எத்தனை லிட்டருங்க?
இது 3 லிட்டருங்க.
3 லிட்டருங்களா?
1.5 கிலோ போடலாங்க.
1.5 கிலோ போடலாம்.
ஆமாங்க.
ஓகே. டபுள் கல் இருக்குங்களா?
ஆமாங்க. நல்லா ஃபாஸ்ட்டாகவும் இதாகவும் இருக்குங்க.
ஓகே. ஆ சரிங்க.
இது பட்டர்ஃப்ளைலுங்க.
இது பட்டர்ஃப்ளைங்களா?
ஆமாங்க.
ஓகே.
ரூம் ப்ளஸ்ங்க.
ஆ ஓகே.
ம். ஒரு படி போட்டு அரைக்கலாங்க.
ஓகே.
வாங்க, அடுத்து கைத்து கட்டில் பார்ப்போம்.
கைத்து கட்டல்.
ஆமாங்க.
ஓகே.
6000 ரூபாங்க.
6000 ரூபாங்களா?
ஆமாங்க.
ஓகே. நல்லா எல்லாம் நெருக்கமாக இது பண்ணியிருக்காங்க.
ம். ஆ ஆமாங்க. நெருக்கமாக அப்படி இருக்குங்க. நல்லா அழகாகவும் இருக்கும். நல்லா ஹெவியான மரங்க இது. நல்லா ஹெவியாக இருக்கும் உட்காரதுக்கு.
ஆ மரமும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆமாங்க. நல்லா இருக்குங்க உட்காரதுக்கு.
ஓகே.
நீட்டாக இருக்குங்க.
ஓகே.
நல்லா வெயிட்டாகவும் ஹெவியாகவும் இருக்குங்க மரம்.
ஆ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டேன். இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், ரேட்டெல்லாம் எல்லாமே கம்மியாக கொடுத்துட்ருக்குறாங்க. கம்மியாக கொடுக்குறது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்கன்னு பார்த்துருப்பீங்க. எல்லாமே கம்மி ரேட்டில் தான் இருக்கும். உங்களுக்கு டவுட் இருந்தால் உங்கள் ஏரியா கடையில் கூட கேட்டு பார்த்து நீங்களே வருவீங்க. ஏன்னா எங்கே கம்மியாக கிடைக்குதோ அங்கே தான் நம்ம தேடி போய் வாங்குவோம். அப்படி ஒரு இடம் தான் இதுங்க. ஸோ நான் இங்கே வந்து எல்லாமே ஆஃபர்ஸ் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, இன்னும் பெஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் ஆஃபர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் தாராளமாக இங்கே நம்பி வந்து வாங்கலாம். நீங்கள் ஃபுல்லாக நாங்களும் இங்கே மாதம் மாதம் இந்த கடையில் வந்து இனிமேல் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். என்னென்ன ப்ரைஸ்க்கு என்னென்ன பொருள் வருது, இன்னும் என்னென்ன அப்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.